Usilampatti அருகே எலி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் பச்சிளம் குழந்தைகளை மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மொக்கத்தான்பாறை என்ற கிராமத்தில் வசிக்கும் மலைவாழ் மக்களின் பச்சிளம் குழந்தைகளுக்கு எலிக்காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டு ஒரு குழந்தை உயிரிழந்த நிலையில் 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இந்த பச்சிளம் குழந்தைகளை மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மற்றும் உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன், மருத்துவமனை இணை இயக்குநர் செல்வராஜ் உள்ளிட்டோர் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் தேங்கியுள்ள நீரில் குழந்தைகளை குளித்து விளையாட அனுமதிக்க வேண்டாம் எனவும் கொதிக்க வைத்த குடிநீரை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் தீவிர சிகிச்சைகளை மருத்துவர்கள் அளித்து வரும் சூழலில் சுத்தமான குடிநீர், சுகாதார வசதிகளை விரைவில் ஏற்படுத்த நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மலைவாழ் மக்களிடம் தெரிவித்தார்.